ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான் நவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா உபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசனகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணி உத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீ மூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மாழ்வாருடைய வைபவங்களை ஒரு சில துளிகளாக அனுபவித்து வருகின்றோம். சென்ற பதிவிலே நம்மாழ்வார் நான்கு வேதங்களை அருளினார். தமிழிலே எளிய பொருளிலே அதன் சாரங்களை நமக்காக திவ்ய சுக்திகளாக அருளியிருக்கின்றார். அதுல திருவிருத்தம், திருவிருத்தம்ன்றது ரிக்வேதத்தினுடைய சாரமாக நமக்கு நூறு திவ்ய சுக்திகளை அருளியிருக்கின்றார் அப்படிங்கிறத அனுபவிச்சோம். இன்றைய பதிவிலே அடுத்ததாக இருக்கக்கூடிய திருவாசிரியம் யஜுர்வேத சாரமாக இது அமைந்திருக்கின்றது. அதுல ஒரு சில திவலைகளை அனுபவிக்கலாம். திருவாசிரியம் அதனுடைய தனியன் மிகவும் அற்புதமானது. காசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதித்து ஆசிரியப்பாவதனால் வருமறை நூல் விரித்தானை தேசிகனை பராங்குசனை திகழ் வகுலத்தாராணி மாசடையா மனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. இந்த பூலோகத்தில் உள்ள நம்மை போன்ற சாமானியர்கள் அனைவர்களும் உஜ்ஜீவிப்பதற்காக வாழ்வதற்காக இந்த பிறவி பிணியை அறுத்து கொண்டு நாம் அனைவரும் எம்பெருமானை அடைவதற்காக என்ன பண்ணார்? இந்நிலத்திலே அவதரித்தான். யார் அவதரித்தான்? நம்மாழ்வார், சடகோபன், மாறன், குருகூர், குரு. அவன் அவதரித்த பிறகு என்ன பண்ணார் அவர்? என்ன அருமறை நூல் விரித்தானை, என்ன பண்ண அந்த சாஸ்திரங்கள் சொல்லப்பட்ட வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ண அந்த தேசிகன் ஆச்சாரியர் என்ன பண்ணார்? திகழ் வகுளம் தாரானை பார்த்தோம் ஏற்கனவே. எம்பெருமான் வந்து அந்த மகிழ மாலையை அணிவித்தான். எம்பெருமானே வந்து மகிழ மாலை நம்மாழ்வாருக்கு அணிவித்தான் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த பராங்குசனை என்ன பண்ணோம்? மாசடையா மனத்து வைத்து, நம்ம கிட்ட மனசு எப்படி இருக்கு? மாசடைந்த மனசு இல்லாம மாசடையாத அகங்காரம் அமக்காரம் அந்த குற்றங்கள் இல்லாத மனத்தாலே வைத்து மறவாமல், ஒரு காலம் மறவாமல் மங்களாசாசனம் செய்வோம், வாழ்த்த வேண்டும் அப்படின்னு தனியனிலே அழகாக உரைக்கப்பட்டுள்ளது.
இந்த ரிக்வேத சாதம் திருவிருத்தத்துல பார்த்தோம். பார்க்கும்போது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆழ்வார் பெருமானை பார்த்து சொல்லுகின்றார், என்னோட நிலைமை இப்படி இருக்கு. விருத்த விருத்தம்னாவே அப்படித்தானே இருக்கு. விருத்தம்னா தன்னுடைய நிலைமையினை உரைத்தல். என் நிலைமை என்ன இருக்கு, இந்த பூலோகத்துல இப்படி இருக்கனே, சீக்கிரமா இதை விட்டுட்டு நான் என்னை அழைச்சின்னு போக மாட்டியா அப்படின்னு கேட்டார். தன்னுடைய நிலைமையினை அழகாக எம்பெருமானுக்கு எடுத்து காட்டினார். அதனால்தான் திருவிருத்தம் அப்படின்றார். அவர் பெருமானை பார்த்து இந்த வைகுண்டத்தை அடைய வேண்டும், நித்திய விபூதியை அடைய வேண்டும், ஆனா அடைவதற்கு எது தடையாக உள்ளது அப்படின்றத அழகா சொல்றார். நம்ம கிட்ட கேட்டா என்ன சொல்லுவோம்? நமக்கு தடையா இருக்கிறது, பெருமானை அடைய ஒட்டாமல் தடையா இருக்கிறது என்னென்ன, எதுவும் தடை இல்லையே, நன்னா தானே இருக்கோம், நன்னா அனுபவிக்கிறோமே அப்படின்னு சொல்லிடுவோம். இப்படி மிஞ்சி எத்தனை நாள் நீ பெருமானை சிந்தனை செய்கின்றாய், பெருமானுக்காக கைங்கரியம் ஏதாவது பண்றியா, பகவத் பாகவத கைங்கரியங்கள் பண்றியா அப்படின்னு கேட்டா, நேரமே இல்லை சுவாமி, நேரம் எங்க இருக்கு, ஆபீஸ் போறதுக்கே நேரம் இல்லை, நேரம்லாம் இல்லை அப்படி. ஒண்ணு நேரம் தடையாக இருக்கின்றது. அடுத்ததா கிட்ட நிறைய திவ்ய தேசங்கள்லாம் இருக்குன்னு அங்கெல்லாம் போய் கைங்கரியம் பண்ணணும். ஐயோ, அவ்வளவு தூரமா, அவ்வளவு தூரம் எப்படி போக முடியும்? ஆஹ் அவ்வளவு தூரம்னா தூரம் அப்ப தடையா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய வாழ் வெப்பநிலை, சீதோஷ்ண நிலை, அது தடையா இருக்கிறது. இப்பாரி நிறைய தடைகளை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா மனசு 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 இருந்தா தானே அங்க போய் வே நம்ம கைங்கரியங்களோ ஏதோ செய்ய முடியும், எம்பெருமானை அடைவதற்குண்டானது ப பிரயத்தனம் பண்ண முடியும். மனசும் தடையா இருக்கு. இதெல்லாம் தான் நமக்கு தோணும். ஆனா ஆழ்வார் அதை சொல்ல, எம்பெருமானை அடைவதற்கு தடையாக இருக்கிறது இந்த தேகம்தான். இந்த தேகத்தை அறுத்து தள்ள வேண்டும். இதை அறுத்து நீ வந்து எப்படியாவது என்ன அழைச்சின்னு போ அப்படின்றதுதான் அந்த முதல் பிரபந்தத்துல அவ்வளவு அற்புதமாக ஆஹ் நம்மாழ்வார் கூறுகின்றார். அவ்வளவு அற்புதமா நம்மாழ்வார் சொன்னாலும் பெருமான் பார்த்தா ஆமா ஆமா உடனே அழைச்சின்னு போனோம் அப்படின்னு. அப்புறம்தான் எதற்காக நம்மாழ்வார் அவதாரம் பண்ணார்? எதற்காக அவதாரம் பண்ணார்? இந்த பூலகத்தில் அவர் அவதாரம் பண்ணதே என்ன? வேதங்களை தமிழ்படுத்த வேண்டும். தமிழ்படுத்தி சம்சாரிகள் அனைவரையும் நம்ம என்ன பண்ணணும், வைகுண்டத்திற்கு அழைச்சின்னு போறதுக்காக தயார் செய்ய வேண்டும். இது இதுக்காக தானே பண்ணியிருக்கார். அப்போ அதை விட்டுட்டு இப்ப ஆழ்வார் கேட்கிறார், போய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் ஆஹ் அப்படின்னு கேட்ட உடனே நான் அவரை வந்து என்ன பண்ணுவோம், அவர் சொன்னாரேன்றதுக்காக நான் வைகுண்டம் ஆசின்னு போயிட்டா இந்த வேலைகள்லாம் யார் பார்ப்பா? அவதாரம் பண்ண நோக்கம் என்னத்துக்காருது? அதனால் அவர் வைகுண்டம் கொடுக்கவில்லை. அதை பா அதை பாடின உடனே கொடுத்துருக்கணும், ஆனா கொடுக்கல.
ஏன் கொடுக்கலன்னா இன்னும் நிறைய வேலை இருக்கே. அப்போ இன்னொன்னு கேட்கிறார் பெருமான், நீ அங்க வந்து என்ன பண்ண போற, வைகுண்டம் வந்து என்ன பண்ண போற? உண்மை அனுபவிப்பேன் சுவாமி, உண்மையே அனுபவிச்சுருப்பேன். உன்னுடைய திவ்யங்கள், குணங்கள், ரூபங்கள் அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் அனுபவிக்கணும் இல்லையா? அத சதா சர்வகாலமும் எம்பெருமானுடைய குணங்களையும் ரூபங்களையும் அனுபவித்துக் கொண்டு அந்த ஆனந்தத்தில் திளைக்க வேண்டும். அதுதானே பண்ண போற, அதை நான் இங்கேயே கொடுக்குறேன். இப்ப என்ன பண்றார் பெருமாள், அங்க ஸ்ரீவைகுண்டத்தில் எந்தெந்த மாதிரியாக எம்பெருமான் இருப்பானோ அந்த காட்சிகளை எல்லாம் அந்த எல்லாத்தையும் உடனே நம்மாழ்வாருக்கு திவ்ய திருஷ்டியாக காட்டுகின்றார். அந்த குண அனுபவங்கள் எல்லாத்தையுமே இங்கேயே காட்டுறார். அந்த ஸ்வ ஸ்வரூப ரூப விபூதிகள் எல்லாத்தையும் காட்டு இங்கேயே பரமானந்தமா இருக்க இருக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறார். ஆனா ஆழ்வாருக்கு அதை பார்த்தா சும்மா இருப்பாரா? அப்படிப்பட்ட அற்புதமான காட்சி அதெல்லாம் காண கிடைக்கிறது. காண ஒண்ணு என்ன பண்றார், அது அப்படியே அவர் ஏடுபடுத்துகின்றார். அவர் வந்து திருவாசிரியம் அப்படிங்கிற அந்த பிரபந்தமாக, கவிதையாக, சிவ்ய சூக்தியாக அவர் எழுதுகின்றார் அப்படிங்கிறது தான் இதனுடைய முன்னோட்டமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த பிரபந்தமானது ஆசிரியப்பாவில் அமைந்துள்ளது. அதனாலதான் இதனுடைய பேரே வந்து திருவாசிரியம். ஆசிரியப்பானா என்ன? நான்கு நான்கு அடி, மொத்தமா பார்த்தோம்னா ஒன்பது அடியிலிருந்து பதினான்கு அடி வரை இருக்கும். ஒவ்வொரு அடியிலையும் நான்கு பதங்கள் அந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கும். கடைசி பதம் நாலும் இருக்கலாம், மூணும் இருக்கலாம். இதுக்கு வந்து ஆசிரியப்பாவினுடைய இந்த இலக்கணம். அர்த்த விசேஷங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கார் இங்கே நம்மாழ்வார் நமக்கு எல்லாத்தையும் இந்த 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 ஆசிரியப்பாவில் அமைத்து கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே பார்த்தோம், யஜுர்வேத சாரம் தான் இந்த திருவாசிரியம். யஜுர்வேதம் எப்படி இருக்கு அப்படின்னா உரைநடை வடிவிலே இருக்கின்றது. திருவாசிரியம் எப்படி இருக்கு? அதுவும் உரைநடை வடிவில தான் இருக்கு. பார்க்கும்போது உரைநடை மாதிரியே இருக்கும், சாதாரணமா படிக்கிற மாதிரி இருக்கும். யஜுர்வேதம் ஏழு காண்டங்களை கொண்டுள்ளது. திருவாசிரியம் ஏழே பாடல்களை கொண்டுள்ளது. மொத்தத்தையும் ஏழு காண்டத்தையும் ஏழே பாடல்களிலே அந்த சாரம் மொத்தத்தையும் பிழிஞ்சு நமக்கு கொடுத்துடுறார். அது எதை பேசுறது அப்படின்னா யஜுர்வேதம் எம்பெருமானுடைய வடிவழகை பேசுகின்றது. எம்பெருமான் எப்படிலாம் இருக்கான், எப்படி வந்து அவனுடைய குணங்கள் எப்படி இருக்கு, எம்பெருமானை பத்தி, அவனுடைய பெருமைகளை பத்தி, அவனுடைய நீர்மையை பத்தி எல்லாம் பெருமானை பற்றி பேசக்கூடியதுதான் யஜுர்வேதம். அதைத்தான் நம்மாழ்வார் என்ன பண்ணார், திருவாசிரியம் அப்படிங்கிற இந்த ஏழு பிரபந்தங்கள், ஏழே பாடல்களிலே, ஏழு திவ்ய சூக்திகளிலே நமக்கு யஜுர்வேதத்தில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்து நம்ம கண் முன்னே நிறுத்தி விடுகின்றார். ஆசிரியப்பா ரெண்டு விதமா இருக்கு. நேரிசை ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா அப்படின்னு நான்கு வகைகள் அது. அதுல இதுல ரெண்டு வகைகள் வந்து ஆஹ் காட்டப்படுறது. இதுல அதாவது கடைசி அடியில மூணு பதங்கள் இருக்கா, நான்கு பதங்கள் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து இது நேரிசை ஆசிரியப்பாவா நிலைமண்டில ஆசிரியப்பாவான்றது பிரிக்கப்படுறது.
இது எந்த ஆசிரியர் மொத்தமா சொல்லும்போது ஆசிரியப்பா, அதனால்தான் திருவாசிரியம் என்று இதற்கு இந்த பிரபந்தத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. முதல் பாசுரத்திலே அவ்வளவு அற்புதமாக எம்பெருமானை பற்றியான அந்த வர்ணனை காணப்படுகிறது. எம்பெருமானுடைய வடிவழகு எப்படி இருக்கு, அவனுடைய வடிவழகு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்கான், பவளம் செவ்வாய், அதாவது பவழங்களாலே சிவந்த இடங்களை உடைய எப்படி இருக்கு, ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த பச்சை மா மலை போல் மேனின்னு ஆழ்வார்ப்பா பாடுற மாதிரி ஒரு மலையானது பச்சை கரும் பச்சையிலே பெரிய மேனி, அந்த மேனி அப்படி விளங்குறது. அப்படி விளங்கக்கூடிய அந்த பசுமையான மலை போன்ற திருமேனி, அந்த திருமேனி எப்படி பசுமையா இருக்கு. அப்போ செக்கர்மா முகில் உடுத்து, அப்ப என்ன பண்றாருன்னா சிவந்த ஒரு பெரிய ஆடையை எடுத்து அதை உடுத்தின்னு இருக்கா மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, நல்லா மனக்கண்ணுல பாருங்க, பெரிய உருவம், ஒரு மலை போன்ற உருவம், அது கருமை, அது பசும் கருமையா இருக்கு. அதுல சிகப்பு நிற ஆடையில உடுத்தின்னு இருக்கா. அதுக்கு தலையில எப்படி இருக்குன்னா அந்த சூரியன் தான் மகுடமாக கிரீடம் மாதிரி சூரியன் அங்க இருக்கு. சூரியன் எப்படி ஒரு மலை மேல ஒரு சூரியன் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த அவருடைய திருவுருவின் மீது திவ்ய மங்கள விக்கிரகத்தின் மீது மேல தலையில் கிரீடமானது சூரியனை போல் தேஜஸ் உடையதாக இருக்கின்றது. அது கொஞ்சம் கீழே வந்தோம்னா எப்படி இருக்கு, குளிர்ந்த ஒளியினுடைய சந்திரனை போன அந்த கண்ட பூஷணங்கள்லாம் கழுத்தில அணி அணிகலன்கள்லாம் இருக்கின்றன. அது மாதிரியே நட்சத்திரங்கள் பல தேஜசுடைய, இப்போ வானத்துல பார்த்தோம்னா நிறைய மினு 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 மினுக்கும், அந்த மாதிரியான நட்சத்திரங்கள் அந்த அணிகலன்களாக இருக்கின்றது. எம்பெருமானுக்கு ஒரு பெரிய மலை, அந்த மலையில கரும்பச்சை செவ்வாய் செவ்வாய் செந்நிறத்த ஆடை, தலையிலே சூரியன் போன்று பிரகாசிக்கக்கூடிய கிரீடம், கழுத்திலே சந்திரன் போன்ற ஆபரணங்கள், பல நட்சத்திரங்கள் மின்னக்கூடிய அந்த ஆபரணங்களையும் அணிந்து கொண்டிருக்கின்றான் எம்பெருமான். அடுத்ததா பார்க்கும்போது கடலோன் கைமிசை கண் வளர்வது போல், அதாவது கடலரசனுடைய கைமேலே படுத்துக் கொண்டிருப்பது போல எப்படி இருக்கார், பீதக ஆடை, ஒரு பீதகம், திருவாபிஷேகம், கண்டிகை முதலான சிறந்த பல ஆபரணங்களை சாத்தி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் அவருடைய சோதி வாயவும் கண்ணவும் சிவப்ப அழகியான அந்த வாய்க்கு வாய் இருக்கு, அதுல கண்கள் சிவந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, அந்த திவ்யமங்கலமான அந்த விக்கிரகத்தின் நிறம் வந்து கரும்பச்சையாக இருக்கிறது. அப்போ இந்த வந்து பச்சை சிவப்பு இந்த வண்ணங்கள்லாம் போட்டி போடுறதா, மீதிட்டு பகைப்ப ஒண்ணு ஒண்ணு போட்டி போடுறது, நான் தான் வந்து ப நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொன்றும் நான் தான் சிறந்த நிறம், அந்த மாதிரி ஒரு போட்டி போடுற மாதிரி நிறங்களாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல எரிகடல் நடுவு அலை எரிகின்ற அந்த திருப்பார்கடலுடைய நடுவிலே நஞ்சு வினை கவர்தலை, அது என்ன, அதுதான் திருவனந்தாழ்வான். இந்த திருவனந்தாழ்வான் அந்த ஆதிசேஷ படுக்கையின் மீது, போக்கியமான அந்த சயனத்தின் மீது யோக நித்திரையிலே அரிதுயில் அமர்ந்து யோக நித்திரையிலே இருக்கின்றான் எம்பெருமான். அவன் எப்படி இருக்கான் தெரியுமா? சிவன், அய அயன், இந்திரன் அவெல்லாம் கூட வந்து என்ன பண்ணா கை கூப்பி சேவிக்கும்படியாக எல்லாரும் வரா. எல்லாரும் வந்து தேவ சமூகங்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து சேவிக்கக்கூடிய அளவிலே எப்படி இருக்கான்? தன்னுடைய நாபியில் இரு திருநாபியில் தாமரை பூவை உடைய அந்த அத்விதீயன், அத்விதீயன் தான் தான் தனிப்பெருநாயகன். அவனுக்கு இன் ஈடு இணை யாராவது உண்டானா? யாருமே கிடையாது. அத்விதீயன், அவனுக்கு இணையாக மற்றொருவன் இல்லாமல் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தனிப்பெரும் நாயகன். மூன்று லோகங்களையும் அளந்தன். திருவிக்கிரமாவதாரம் எடுத்தார். மூன்று உலகங்களையும் தன்னுடைய இரண்டு அடியினால் அளந்து முடித்த அப்படிப்பட்ட அந்த சர்வேஸ்வரன் அழகிய திருவடிகளை உடையவனே, அப்படிப்பட்ட திருவடிகளை உடையவனே அப்படின்னு முதல் பாசுரத்தில் அவ்வளவு அற்புதமாக எம்பெருமானுடைய வடிவழகினை அனுபவிக்கின்றார் நம்மாழ்வார். இது எப்படி அனுபவிக்கிறார்? என்ன பெருமான் காட்டி கொடுக்கிறான். நான் வரேன் வைகுண்டத்துக்கு என்ன ஆசின் போய் இந்த உடம்பு வேண்டாம் படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எம்பெருமான் என்ன பண்றார்? அவருடைய திவ்ய காட்சிகளை காண வைத்து அந்த திவ்ய காட்சிகளை கண்டு அவர் இன்புற்று அதனை கவிதையாக திவ்ய சூக்தியாக அவர் எழுதுகின்றார். அப்போ எம்பெருமானை நேரிலே எப்படி அப்படியே தரிசித்து அவர் எழுதிய ஸ்ரீ சூக்திகள் தான் திருவாசிரியம். இப்படி யஜுர்வேதத்தில் எப்படியெல்லாம் பெருமானுடைய திருவழகு, அவருடைய குணங்கள், ரூபங்கள் காட்டப்பட்டிருக்கின்றனவோ அதை அப்படியே தமிழ்படுத்தி சாரமாக என்னென்னலாம் அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் பல நம்ம வந்து மேலோட்டமா பாக்குறது இவ்வளவுதான் தெரியறது. ஆனா அதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு பதத்திற்கும் எவ்வளவு உட்பொருட்கள், மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானங்கள்லாம் பார்க்கும்போது அதுல பெரியவாச்சான் பிள்ளை அவெல்லாம் எழுதினதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு பதத்திற்கும் இத்தனை அர்த்தங்களா அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கின்றது அப்படின்றது நமக்கு பெரியோர்கள்லாம் காட்டி கொடுக்கிறார். மேலும் அடுத்த வேதத்தினுடைய சாக்கை எவ்வாறு அனுபவம் நம்மாழ்வார் நமக்கு அருளி இருக்கின்றார் என்பதை அடுத்த பதிவிலே அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.